அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Porkalam. இன்று ஜனவரி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் ஏகாதசி, அதாவது மார்கழி தேய்பிறை ஏகாதசி. இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை ஏகாதசியை பௌஷ ஏகாதசி என்றும் சபல ஏகாதசி என்றும் சிறப்பித்து கூறுவார்கள். ஒவ்வொரு மாதத்தில் வரும் ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பெயரும் ஒவ்வொரு சிறப்புகளும் உண்டு. அந்த விதத்தில் இந்த மார்கழி புண்ணிய மாதத்தில் வரும் சபலா ஏகாதசியின் சிறப்புகளை பற்றியும் இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் ஏற்படக்கூடிய பலன்களை பற்றியும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹிந்தியில் சபலா என்றால் வளர்ச்சி அடைவது என்று பொருளாகும். எனவே இந்த ஏகாதசியை வாழ்வின் அனைத்து துறைகளிலும் வெற்றி மற்றும் மகிழ்ச்சியை விரும்பும் எவரும் கடைபிடிக்க வேண்டும். எனவே சபலா ஏகாதசி என்பது ஏராளமான வெற்றி, செழிப்பு மற்றும் அதிர்ஷ்டத்தின் கதவுகளை திறக்கும் ஒரு சிறப்பான வழியாகும். இன்று ஞாயிற்றுக்கிழமையன்று வரும் சபலா ஏகாதசி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இன்று சூரியனை வழிபடுவது விஷ்ணு மற்றும் சூரிய பகவானின் ஆசீர்வாதத்தை நமக்கு பெற்றுத்தரும். ஒரு செம்பு பாத்திரத்தில் தண்ணீர், பூ, அரிசி, மஞ்சள் ஆகியவை கலந்து சூரிய பகவானுக்கு அர்க்கயம் செய்ய வேண்டும். துளசி செடிக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. இதனால் உங்கள் அதிர்ஷ்டம் பல மடங்கு பெருகும். அஸ்வமேத யாகம் செய்த பலனும் கிடைக்கும். மகாவிஷ்ணுவை விரதமிருந்து ஒருவர் வழிபடுவது ஐந்தாயிரம் ஆண்டுகள் தவம் செய்த புண்ணிய பலனை அடைவார்கள். இந்த நாளில் மகா சுதர்சன யந்திரத்தையும் வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். இந்த எந்திரத்தை வழிபடுவதால் பெருமாளின் அருள் பரிபூரணமாக கிடைப்பதுடன் அனைத்து விதமான நலன்களையும் பெற முடியும். இந்த நாளில் ஏழைகளுக்கு ஆடைகள் மற்றும் உணவுப் பொருட்கள் தானமாக வழங் வழங்குங்கள். இவ்வாறு செய்வதன் மூலம் ஜாதகத்தில் உள்ள அனைத்து தோஷங்களும் நீங்கும். பழங்கள் மற்றும் பால் பொருட்கள் மட்டுமே விரதமிருந்து சாப்பிட வேண்டும். ஏகாதசி தினத்தன்று தானியங்கள் சாப்பிடுவதில்லை. அதிலும் உப்பு சேர்த்து கொள்வது தவிர்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மொத்தம் இருபத்தைந்து ஏகாதசி விரதங்கள் கடைபிடிக்கப்படுகிறது. இதில் முதல் விரதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த ஏகாதசி திதி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமையன்று காலை பன்னிரெண்டு நாற்பத்தி ரெண்டு மணிக்கு ஆரம்பித்து எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று விடியற்காலை பன்னிரெண்டு நாற்பத்தாறு மணிக்கு முடிவடைகிறது. பாரணை நேரம் எட்டு ஒன்று இருபத்தி நான்கு அன்று காலை ஆறு முப்பத்தி நான்கு மணியிலிருந்து எட்டு முப்பத்தைந்து மணிக்குள் பாரணை முடித்துவிட வேண்டும். சபலா ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிப்பதால் ஒருவர் இப்பிறவியில் புகழடைந்து அடுத்த பிறவியில் முக்தியடைவார். ஒருவர் அஸ்வமேத யாகத்தின் முழு பலனையும் அடைய முடியும் என்று சொல்லப்படுகிறது. சபலா ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். அன்று முழுவதுமே ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருப்பதும் அவருடைய மற்ற நாமங்களை உச்சரிப்பு உச்சரித்து கொண்டே இருப்பதும் நமக்கு அற்புதமான பலன்களை தரும். பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றும் பொழுதும் மாலையில் விளக்கேற்றும் பொழுதும் கொஞ்சம் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை தூளாக்கி சேர்த்து நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற ஏற்ற வேண்டும். பெருமாள் மகாவிஷ்ணு படத்திற்கு வாசனைமிக்க மலர்களை சாத்த வேண்டும். அவ்வாறு வாசனைமிக்க மலர்களை சாத்துவதோடு சிறிது துளசியும் வைப்பது நல்லது. உங்களால் முடிந்தால் துளசி மாலை சாத்தியும் வணங்க வேண்டும். மூன்று நல்ல பச்சை நிறத்தில் உள்ள உங்கள் வலது பச்சை நிறத்தில் உள்ள மூன்று ஏலக்காய்களை உங்கள் வலது கையில் வைத்துக்கொண்டு உங்கள் எந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டுமென்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அந்த வேண்டுதலை முன்வைத்து ஓம் நமோ நாராயணாயா என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து வணங்கி பின் அந்த மூன்று ஏலக்காய்களையும் பெருமாள் படத்தின் முன் ஒரு பித்தளை அல்லது செம்பு தட்டின் மீது வைத்து தூப தீப ஆராதனைகள் செய்து வணங்க வேண்டும். பின் வழிபாடுகள் எல்லாம் முடிந்ததும் துவாதசி என்று பாரணை முடிந்ததும் அந்த மூன்று ஏகா அந்த மூன்று ஏலக்காய்களையும் எடுத்து ஒன்றை பணப்பெட்டியிலும் இன்னொன்றை நகைப்பெட்டியிலும் மூன்றாவது ஏலக்காயை சொத்து தொடர்பான டாக்குமெண்ட்டுகள் வைக்கும் இடத்திலும் வைத்தால் பண வரவு அதிகரித்து வீடு, நிலம், சொத்து வாங்கக்கூடிய யோகம் அமையும். வீடு, நிலம், சொத்து தொடர்பான பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும். சபலா ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய இந்த பெருமாள் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து வணங்கினால் வாழ்வில் அதிசயத்தக்க திருப்பங்கள் ஏற்படும். பண வரவு அதிகரித்து வாழ்வில் செல்வ நிலையில் உயர்வும் ஏற்படும். அந்த மந்திரம் என்னவென்றால், ஓம் நமோ வெங்கடேசாய காமித்தார்த்த பிரதாயினே பிரணத கிலேச நாசாய கோவிந்தாய நமோ நமஹா. ஓம் நமோ வெங்கடேசாய காமித்தார்த்த பிரதாயினே பிரணத கிலேச நாசாய கோவிந்தாய நமோ நமஹா.
ஓம் நமோ வெங்கடேசாய காமித்தார்த்த பிரதாயினே பிரணதக்கிலேசநாசாய கோவிந்தாய நமோ நமஹ. ஓம் நமோ வெங்கடேசாய காமித்தாத்த பிரதாயினே பிரணத கிலேச நாசாய கோவிந்தாய நமோ நமஹா. இந்த மந்திரத்தை நம்ம முழு நம்பிக்கையோடு இந்த ஏகாதசி விரதம் இருக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம ஜபித்து கொண்டே இருந்தால் நம்முடைய வாழ்வில் எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைத்து பண வரவு அதிகரித்து நாம் உயர்ந்த செல்வ நிலையை அடைந்து மகிழ்ச்சியான வளமான வாழ்க்கையை வாழ முடியும். அதனால் தவறாமல் இன்று ஏகாதசி விரதமிருந்து நாம் பெருமாளின் பெருமாள் மற்றும் மகாலட்சுமியின் பரிபூரண அருளையும் ஆசியையும் பெற வேண்டும் என்று நானும் உங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.